வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி ஒன்பது. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? திருமண வேலைகள் ஒரு புறம் ஆரம்பித்திருக்க திருவிழாவும் நெருங்கியது. கலைச்செல்வி தாமோதரனோடு கார்த்திகேயனுமே இந்த வருட திருவிழாக்கிற்காக மதுரை வந்து விட்டிருந்தனர். இளசுகளின் பேச்சும் சிரிப்புமாய் வீடு நிறைந்திருக்க பெரியவர்கள் அனைவரும் பேச்சும் சமையலும் என பொழுது கழிந்தது. அப்புறம் கார்த்தி, தங்கச்சி என்ன சொல்றா? ஒரு வழியா ரெண்டு வீட்டுக்காரங்களும் பேசி சம்மதிச்சிட்டாங்கடா மச்சி. ஷப்பா, ரொம்ப கஷ்டம்டா இவங்களோட. ஓய் கார்த்தி மாமா, எங்களுக்கெல்லாம் ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருந்த தானே? அதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு. இன்னைக்கு ராத்திரி ஹோட்டல் சாப்பாடு என் செலவு. சூப்பர் அண்ணே, ரெண்டு பேரும் கடையிலேருந்து சீக்கிரம் வந்துடுங்க. இல்லை பாப்பா, நீங்கள் போங்க, திருவிழா நேரம் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆமாம், இவனுங்க இல்லைன்னா அப்படியே கடையே ஓடாது பாரு. உன்கிட்ட என்ன பேச்சு, நான் அப்பாட்ட சொல்கிறேன் என்றவள் தந்தைக்கு அழைத்து பேசுவதற்காக ஓடினாள். ஜாலி, இனி பெரியப்பா ஒன்றும் சொல்ல முடியாதே, நான் இப்போ இருந்தே பட்னி, அப்போதான் நைட்டு ஒரு கட்டு கட்டலாம் என்று மாறன் கூற மற்ற இருவரும் சிரித்தனர். தன்னை தாண்டி ஓடியவளை பிடித்து நிறுத்தினார் கலைச்செல்வி. அந்த கால் நிற்கவே நிற்காதாடி, இங்கே வா என்றவர் மல்லிச்சரத்தை மங்கையின் தலையில் சூட்டிவிட்டார். Thanks அத்தை, நைட் நாங்கள் எல்லாம் வெளியில் சாப்பிட போகிறோம், அப்பாட்ட சொல்லிட்டு வரேன் என்றவள் தனது கைபேசியை எடுக்க ஓடினாள். பாப்பா, ஊரெல்லாம் போனால் உங்களுக்கு எல்லாம் வீடே வெறிச்சோடி போகும் இல்லைம்மா? ஆமாம், எப்போ பாரு தையத்தக்கான்னு குதிச்சுட்டே தான் இருப்பா. பொட்ட பிள்ளையா ஒரு அடக்க ஒடுக்கும் கிடையாது. ஆனாலும் நீ அவளை ஏதாவது சொல்லிட்டே இருமா, தங்கம் போல இருக்கிற பிள்ளைய சொல்ல எப்படித்தான் மனசு வருதோ. அடி போடி, கூட இருந்து பாரு, அவ பண்ற அழிச்சாட்டியம் எல்லாம் தெரியும். மாலை திருமாவளவனும் நெடுமாறனும் நேராக ஹோட்டலுக்கு வந்து விடுவதாய் கூறிவிட கார்த்திகேயனும் மங்கையுமாய் வீட்டிலிருந்து கிளம்பினர். வழக்கமான தனது உடையான டிராக்ஸும் ஓவர் சைஸ் ஷர்ட்டுமாய் கிளம்பி நின்றவளை சக்தி இருந்தால் பூங்கோதை பார்வையாலேயே எரித்து விடுவதாய் பார்த்து வைத்தாள். கண்ணாலேயே கெஞ்சி கொஞ்சி பாட்டியை சரிகட்டியவளாய் கார்த்திகேயனோடு காரில் ஏறிக்கொண்டாள். ஆனாலும் உன்னையும் அம்மாச்சியும் உட்கார வச்சா எங்களுக்கு எல்லாம் நல்ல பொழுது போகும் பாப்பா. நீ வேற மாமா, எனக்கே கொஞ்சம் பயம்தான். என்னைக்கு என்ன கட்டை எடுத்து அடிக்க போகுதோ தெரியல. பேர் தான் ஃப்ளவர், ஆனால் வெரி டெரர் என்று நக்கல் செய்தவளோடு சிரித்தவனாய் காரை அந்த ஹோட்டல் வாசலில் நிறுத்தினான். சரியாய் மற்ற இருவரும் வந்துவிட அனைவருமாய் உள்ளே சென்று தங்களுக்கான இருக்கையில் அமர்ந்து தேவையானதை ஆர்டர் செய்தனர். அடுத்த ரெண்டு மணி நேரமும் உணவோடு யுத்தம் செய்த குறையாய் கழியை இறுதியாய் ஐஸ்கிரீமோடு அமர்ந்திருந்தாள் மங்கை.
உன் உருவத்தை பார்த்து தப்பா கணக்கு போட்டு கார்த்தி வந்துட்டாண்டி என்ற நெடுமாறனை முறைத்தவளாய் ஐஸ்கிரீமை விழுங்க ஆரம்பித்தாள். ஒரு வகையில் உண்மைதான்டா மாறா. இவ பிளேயர்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க போல. சோத்து மூட்டை, ஒரே நாளில் இவ்வளோ சாப்பிடாத பாப்பா, உடம்புக்கு நல்லதில்லை. அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக வார்ம் அப் பண்ணிக்கலாமாமா எனும்போதே மங்கையின் பார்வை தங்களுக்கு முன் இரண்டு டேபிள் தள்ளி இருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தவனின் மீது போக தொப்பி அணிந்திருந்தவன் லேசாய் அவளை நோக்கி கையசைத்தான். அட ஹீரோ என்றவள் இருக்கும் இடம் உணர்ந்து சத்தத்தை குறைத்தவளாய் ஆண்களிடம் கூறிவிட்டு அவனது இருக்கைக்கு சென்றாள். எப்போ வந்தீங்க? ஒரு ஃபோன் கூட பண்ணலை, இப்போவாது வந்து பேசியிருக்கலாம்ல. மலரே ரிலாக்ஸ், ஆறு என்னன்னு அறியாம எங்கன வந்து சம்சாரிக்கும். சரி, நீங்க முதல்ல அங்க வாங்க என்றவள் தங்களது டேபிளுக்கு அழைத்துச் சென்றாள். முகுந்தனின் மேனேஜர் பிரவீன் இன்னும் திறந்த வாய் மூடாத குறைதான். என்னடா நடக்குது இங்கே மூடிலேயே அமர்ந்திருந்தான். இது என் அண்ணன் திருமா, இது இன்னொரு அண்ணன் நெடுமாறன், இது என் அத்தை பையன் கார்த்திகேயன் என்றவள் மற்றவர்களிடம் முகுந்தனை அறிமுகம் செய்தாள். ஹாய், எல்லாரும் சுகமானோ? சாரி, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐயோ சார் ஒன்றும் வேண்டாம், கால்மி முகுந்தன். ஆமாம், எங்கே தங்கியிருக்கீங்க? எங்கள் வீட்டுக்கு தானே வரணும்னு சொன்னேன். இல்லை மலரே, அது நல்லா இருக்காது. இங்கே நான் ரூம் போட்டிருக்கேன், நான் காலையிலே வந்ததானு. எல்லாம் நல்லா இருக்கும் அண்ணே, சொல்லு நீ. எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்கள் தங்கச்சியோட ஃப்ரெண்டாக போயிட்டீங்க, வீட்டில் தங்குறதுல என்ன தயக்கம்? இல்லை அது ஒன்றும் பேச வேண்டாம், நான் சொன்னால் சொன்னதுதான், வாங்க வீட்டுக்கு. சரி, நான் நாள் மொத்தம் அவ்விடே இருக்கும், ராத்திரிக்கு ஹோட்டலுக்கு வந்துடுறேன். ஓகே, எனக்கு அங்கே யாரையும் தெரியாதல்லே, ப்ளீஸ் என்றதில் அவன் தயக்கம் உணர்ந்தவளாய் சம்மதமாய் தலையசைத்தாள். சரி, அப்போ நாளைக்கு காலையிலேயே சாப்பாடே எங்கள் வீட்டில் தான், டீல்? டீல் என்றவன் மேலும் சில நொடிகள் பேசிவிட்டு அனைவரிடமும் விடை பெற்றுச் சென்றான். காரில் ஏறியது முதல் மூவருமாய் மங்கையை ஒரு வழியாக்கி கொண்டிருந்தனர். திருமா, இவளுக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு. அதே சந்தேகம்தான் மாறா, மனுஷன் பேசவே காசு கேட்பாராட்டம் இருக்காரு, இவளை எப்படி ஃப்ரெண்டாக சேர்த்துக்கிட்டாரு? இதுவே இவ கேரளா போனால் எதுக்கு ரூமுக்கு செலவு பண்ணணும்னு நேராக போய் அவர் வீட்டில் தான் நின்றுருப்பா. அவருக்கு என்ன போராத காலமோ, இவளோட அறிமுகம் ஆகணும்னு இருந்திருக்கு. இன்னும் ஒரு வார்த்தை பேசி பாருங்க, காரை கொண்டு போய் சாக்கடையில் விட்டுருவேன் என்றவள் ஸ்டியரிங்கை உலுக்க மூவருமாய் சிரமப்பட்டு சிரிப்பை அடக்கி கொண்டு அமர்ந்திருந்தனர். மறுநாள் காலையிலேயே வீடே மங்கையிடம் பாடாய்ப்பட்டது. அதிலும் முத்துப்பாண்டியன் நிலை, பா ரொம்ப பண்ணாத, கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு கிளம்புறதுல என்ன பிரச்சனை உனக்கு? கண்ணு, திருவிழா நேரம், தலைக்கு மேலே வேலை கிடக்குது இல்லை, பெரிய வேலை, எல்லாரும் ரொம்ப தான் பண்ணுறீங்க, என்னவோ பண்ணு போ என்றவள் மாடி ஏறி சென்று விட மனம் பொறுக்காதவராய் மகள் பின்னே சென்றாள்.
சரி கண்ணு, நான் பார்த்துட்டே போறேன், போதுமா? இதுக்கு போய் கோபப்படுறியே எனும்போதே அவருக்கு அழைப்பு வர அதை எடுத்து பேச ஆரம்பித்திருந்தார். அடுத்து பத்து நிமிடத்தில் வந்து இறங்கியவனை வாசலுக்கே சென்று வரவேற்றாள் மங்கை. வழக்கமான உடையில்லாமல் சுடிதாரில் மெலிதான ஒப்பனையோடு இருந்தவளையே பார்த்த வண்ணம் அவளோடு வீட்டிற்கு நுழைந்தான் உன்னி முகுந்தன். வரவேற்பறையில் அமர்ந்திருந்த குடும்ப உறுப்பினர்களை பார்த்த உன்னி முகுந்தனோ ஒரு நொடி அதிர்ந்து போனான். அனைவரும் இன்முகமாய் அவனை வரவேற்க ஏனோ பார்த்ததும் பிடித்து விட்டது முத்துப்பாண்டிக்கு. வாங்க தம்பி, நமஸ்காரம், உட்காருங்க என்றதில் கணியனுக்கு பக்கத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்தவன் அவரை பார்த்து சிநேகமாய் புன்னகைத்தான். குணவதி அவனுக்கு குடிக்க நீர் கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி கொண்டவனாய் அப்போதுதான் கீழே வந்த சிறியவர்களை பார்த்து கையசைத்தான். பாப்பா, உங்களை பத்தி நிறைய சொன்னா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் என்று முத்துப்பாண்டி கூற ஒவ்வொருவராய் அறிமுகப்படுத்தினாள் மங்கை. கண்ணு, அவரை சாப்பிட உட்கார சொல்லு, நான் வரட்டுமா? சரிப்பா, நீ கிளம்பு. நீங்க வாங்க ஹீரோ சார், சாப்பிடலாம். அனைத்திற்குமே புன்னகை மட்டுமே உன்னி முகுந்தனிடத்தில். காலை உணவிற்கே விருந்து சமைத்திருந்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். பெண்கள் பார்த்து பரிமாற முகுந்தன் தாமோதரனோடும் கார்த்திகேயனோடும் பேசியபடி உண்ண ஆரம்பித்தான். என்ன அப்பத்தா, விருந்தாளியை வச்சு கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்க, என்ன விஷயம்? இந்த பையனோட சாடை எங்கேயோ பார்த்த முகமா பரிச்சயமா இருக்கு, அதான் பார்க்கறேன். ஆமா அப்பத்தா, எனக்கு கூட முதல் தடவை பார்க்குற மாதிரியே இல்லை. ம் அப்புறம் எத்தனை நாள் இங்கே தங்குறீங்க? பத்து நாள் நினச்சிருக்கேன், அதுக்குள்ள கால் எதுவும் வந்துட்டா போகணும் அங்கிள். ஓ, அப்பா அம்மா எல்லாம் திருச்சூரில் இருக்கா. அப்பாவுக்கு அங்கே ஸ்பைஸ் ஆர்கானிக் ஃபார்ம் இருக்குது, ஃபேமிலி பிஸ்னஸ், குருமிளகு ஏலக்காய் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவா. அம்மா காலேஜ் ப்ரொஃபஸர், தம்பி ஷெஃப்பாக இருக்கான். ஓ நைஸ், எல்லாருமே வித்தியாசமான வேலையில் இருக்கீங்க. நீங்கள் எப்படி சினிமாக்குள்ள? என் அச்சனோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஜஸ்ட் லைக் that ஒரு படத்துக்காக கேட்டது, ஓகே சொல்லி அப்படியே அது ஃபேஷன் ஆயிடுச்சு. கேட்க வேண்டாம்னு நினச்சாலும் முடியலை. உங்களை பார்த்தா ரொம்ப சைலண்டாக தெரியுது, இவளோட எப்படி ஃப்ரெண்ட் என நெடுமாறன் முடிப்பதற்குள் அருகில் இருந்த கரண்டியை தூக்கி அவன் மீது எறிந்தாள் மங்கை. மங்க, அப்பத்தா உன் பேரனை ஒன்றுமே சொல்லாத, என்னையே திட்டு பார், என் மானத்தை வாங்குறான். அது லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஒரு ரீசன், இல்லைனாலும் மலர் அவ்வளோ பேச வராது. சத்தியம் பறையணுமெங்கில் எனக்கும் அறியலா எப்படி இவளை ஃப்ரெண்டானதுன்னு என்று சிரித்தவனை பார்த்து விளையாட்டாய் முறைத்தாள் மங்கை.
கணியன் அனைத்தையும் பார்வையாளராய் மட்டுமே பார்த்திருக்க, திருமாவும் மாறனும் கடைக்கு கிளம்பியிருக்க கார்த்திகேயன் அவசர அழைப்பை ஏற்று பேசிச் சென்று விட்டான். பாப்பா, தம்பிக்கு வீட்டை சுத்தி காட்டு. கார்த்தி வந்த உடனே வெளியில கிளம்புங்க. சரி சித்தி. வாங்க ஹீரோ, எங்களோட அரண்மனையை சுத்தி காட்டுறேன் என்றவளோடு உள்ளே சென்றான். மலர், இத்தனை வலிய பேக்ரவுண்ட் ஆள்னு அறியல்ல. ஒரு பேக்ரவுண்டுமே இல்லை. குடும்ப தொழில் ஜவுளிக்கடை, அண்ணன்களும் அதையே பார்த்துக்கிறாங்க. ஆனால் எனக்கு நானே சம்பாதிக்க போகிற பேரு தான் பேக்ரவுண்ட். அடி போலி, my best wishes to you என்றவனை பார்த்து மென்னகைத்தவளாய் அடுத்த அறையை நோக்கி அழைத்துச் சென்றாள். நண்பர்களே, இந்த பகுதி இத்தோடு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.